அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் காய்கறி வியாபாரியாக இருந்தால், நீங்கள் திருப்பூர் சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, உங்களால் காய்கறி மார்க்கெட்டுக்கு நேரடியாக போக முடியும் அப்படின்னா மதியம் மூணு மணிக்குள்ளே போனீங்கன்னா எல்லா காய்களுமே ரொம்ப விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. இது உங்களுடைய வியாபாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் விவசாயியாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக கொண்டு போய் விற்பனை பண்ணலாங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக எழுபது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நூற்றி இருபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட பேக் குறைஞ்சபட்சம் இரநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நானூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அவரை இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் இரநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சின்ன வெங்காயம் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஆறுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி நூறுரூபா வரைக்கும். இதுவே பழைய வெங்காயம் பற்ற வெங்காயமாக இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஏழ்நூறுபாயிலிருந்து அதிகபட்சமாக தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஐநூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் இரநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் நாலு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆறு ரூபா ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினா ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் மூன்று ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. வெண்பூசணி நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து பத்து ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாயோட முடியுதுங்க. பத்து டு இருபத்தெட்டுக்கு போகுதுங்க. மஞ்சள் பூசணி நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நானூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முருங்கை கரும்பு முருங்கையாக இருந்துச்சுன்னா நூற்றி நாற்பது வரைக்கும் போகுதுங்க.
செடி முருங்கை நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பதுக்கு போகுதுங்க. மரம் முருங்கை எழுபது எண்பதுக்கு போகுதுங்க. கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. உருளை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை சிம்ரனாக இருந்துச்சுன்னா நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இரநூறுபா வரைக்கும், இதுவே பவானியாக இருந்துச்சுன்னா இரநூறுபாயிலேருந்து அதிகபட்சம் நானூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐநூறுரூவாயிலேருந்து அதிகபட்சமாக ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தேங்காய் ஒரு தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக பெரிய சைஸ் எல்லாம் இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுக்கும், பல்லு பூண்டு எண்பது நூறுக்கும் போயிட்டுருக்குதுங்க. நிறைய வெரைட்டி இருக்குது, நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பாகற்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஏழ்நூறுபா வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக எழுபது எண்பது வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக அறுபது ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் இரநூறுபாயிலேருந்து அதிகபட்சம் முந்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் பதினஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இருபது ரூபா வரைக்கும் போகுதுங்க. நாற்பது கிலோ கொண்ட பை எட்நூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பீஸ் கொண்ட பேக் வந்து பார்த்துட்டிங்கன்னா நானூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறுரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக அறுபது ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எழுபது ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நாற்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போகுதுங்க. மேராக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக இரநூத்தி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank.